ராமர் வந்து சீதை லக்ஷ்மணரோட என்னை அக்கறைக்கு கொண்டு போய் விடுறியா, அதுதான் என்னோட தொழிலுங்க, நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னா. ஆனா அதுக்கு முன்னால எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்ன, உங்க காலை மட்டும் நான் ஒரு தாம்பாளத்துல வச்சு கழுவி விட்டுடுறேனே. ஓ, உனக்கு பாத பூஜை பண்ணணும்னு ஆசையா? நான் இல்ல இல்ல, உங்க கால் பட்டு கல்லெல்லாம் வந்து பெண்ணா போச்சு அப்படின்னு இந்த முனிவர்கள்லாம் சொன்னாங்க. உங்க கால் பட்டு என்னோட படகு பெண்ணா போயிடுச்சுன்னாக்க அப்புறம் நான் என்னோட தொழில் கெட்டு போயிடுன்ன போது எல்லாரும் சிரிச்சுட்டாங்களாம். ராமரே சிரிச்சுட்டாராம். அந்த பாதத்தை தண்ணீர், அதே கங்கை தண்ணியை எடுத்து நல்லா அவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை தலையில தெளிச்சுக்கிட்டு அந்த குகன் சொன்னானா, இதுதான் எனக்கு பெரிய பாக்கியம், இனிமே நீங்க என்னோட படகுல வரலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போன போது லக்ஷ்மணர் மனசுல நினைச்சாராம், இவன் எவ்வளவு சிம்பிளா இருக்கான், எங்கேயோ கல்லுல கால் பட்ட உடனே அது பெண்ணாச்சுங்கிறத கேள்விப்பட்ட உடனே ஐயோ என்னோட படகு பெண்ணாயிடுச்சுன்னா எனக்கு கஷ்டம்னு எவ்வளவு குழந்தை மாதிரி சொல்றான் அப்படின்னுட்டு.